ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
குசி குசியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கிறேன்.
Okay, super sister. இன்னைக்கு முரளி வாசிக்கலாம், ஆரம்பிங்க.
ஓகே, இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை முரளி, மதுபன்.
ம். ம். ம்.
ஓம் சாந்தி பாப்தாதா.
ம்.
இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது நாடகத்தின் சக்கரம் முடிகின்றது.
ம்.
நீங்கள் இனிமையாகவும் அன்பானவருமாகி புதிய உலகிற்கு வர வேண்டும்.
ம். இப்ப நான் ம்.
அங்கே அங்கே அனைவரும் அன்பாக இனிமையாக இருப்பார்கள்.
ம்.
இங்கு உப்பு தண்ணீர் போன்று இருக்கின்றனர் அப்படின்னு பாபா தலைப்புல சொல்றாங்க.
ஆமா, நாடகத்தின் சக்கரம் இப்ப முடிவடைஞ்சிருச்சு. இப்ப நீங்க அன்பானவராகவும் இனிமையானவராகவும் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஏன்னா சத்தியுகத்துல எல்லாருமே அன்பானவர்களாகவும் இனிமையானவர்களாகவும் இருப்பாங்க. இங்க கலியுகத்துல எப்படி இருக்காங்கன்னா எல்லாரும் உப்பு தண்ணீர் போல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
Okay sister.
இன்றைக்கு பாபா கேள்வி கேட்கிறாங்க.
ம்.
நீங்கள் மூன்று கண்கள் உடைய குழந்தைகள் எந்த ஞானத்தை புரிந்து கொண்டு திரிகாலதரிசியாக ஆகிவிட்டீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு பாபா பதில் சொல்றாங்க.
ம்.
உங்களுக்கு இப்போது முழு உலகிற்கான வரலாறு பூகோளத்தின் ஞானம் கிடைத்துவிட்டது.
ம். ம்.
சத்தியுகத்திலிருந்து கலியுகம் முடியும் வரையிலான வரலாறு பூகோளத்தை நீங்கள் அறிந்துள்ளீர்கள்.
ம். ம்.
ஆத்மா ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரம் எடுக்கின்றது என்ற ஞானத்தின் மூன்றாவது கண் உங்களுக்கு கிடைத்துவிட்டது.
ம்.
சம்ஸ்காரம் ஆத்மாவில்தான் இருக்கிறது.
ம்.
குழந்தைகளே, பெயர் ரூபத்திலிருந்து விடுபட்டவராக ஆகுங்கள் என தந்தை கூறுகின்றார்.
ம்.
தன்னைத்தான் ஒரு அசரீரி ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள் என்று பாபா பதில் சொல்றாங்க.
ம். ஓகே, உங்களுக்கு இப்ப அந்த ஞானம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு.
ம்
எந்த ஞானம் கிடைச்சிருச்சு?
ம் மூன்று கண்கள்.
அந்த மூன்று கண்.
ம்
ஆமா, மூன்று கண் மூன்று காலத்தின் ஞானம். அதான் சத்தியுகத்துல இருந்து இப்ப கலியுகம் வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற அந்த ஞானம் கிடைச்சிருச்சு உங்களுக்கு.
ம்
கூடவே நீங்க ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆத்மா இன்னொரு ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரம் எடுக்கும் அப்படிங்கிற அந்த மூன்றாம் கண்ணும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப நீங்க எப்போதும் இந்த தேக ரூபத்துல இந்த பேர் உருவத்துல போய் மாட்டிக்கிடாதீங்க.
ம்
உங்களை நீங்களே அசரீரி ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரிநேத்ரி ஆகவும் இருக்கீங்க, மூன்றாம் கண்ணுடையவராகவும் இருக்கீங்க. கூடவே அந்த சிருஷ்டி சக்கரத்தின் முதல் இடைக்கடையின் ஞானம், அந்த சத்தியுகத்துல இருந்து கலியுகம் வரைக்கும் என்னென்ன விஷயம் நடந்திருக்கோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா?
ம்
அப்ப திரிகால தரிசியாவும் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அடுத்து உள்ள முரளியில அப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உம் பிரம்மாவிலிருந்து விஷ்ணு ஆகிறது எப்படி அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
பிரம்மா இருக்காரு, அவர் ஒரே பிறவில விஷ்ணுவாயிறாரு.
ஓகே.
அந்த விஷ்ணு வந்து மீண்டும் பிரம்மாவாகிறதுக்கு எண்பத்தி நாலு பிறவிகள் ஆகுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தார்.
ஓ.
அதான் சத்தியுகத்திலிருந்து கலியுகம் வரைக்கும் அப்படிங்கிற அந்த விஷயம்.
ஓ. ம். ம். ஓகே.
அந்த எண்பத்தி நாலு பிறவிகளின் விஷயம்தான் அந்த மூன்று காலம் சிருஷ்டியினுடைய முதல் இடை கடையின் ஞானம். அப்ப இந்த முதல் இடை கடையின் ஞானத்தை சொல்லி தரதுக்கு தான் பாபா வந்திருக்கார்.
ஓ.
பாபா வந்த காரியமே அதுதான்.
ம்.
ஆஹ் பிரேரணை மூலமாவோ ஒரு தூண்டுதல் மூலமாவோ உங்களுக்கு எதையும் புரிய வைக்க முடியாது. அப்பா நேரடியா பிரம்ம உடல்ல வந்து பிரவேசமாகி இந்த மூன்று கால ஞானத்தையும் சொன்னாதான் உங்களால புரிஞ்சுக்கிடவே முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
அப்புறமேலு மேலா கொண்டாடுறீங்க. தந்தை வந்து ஆஹ் ஆஹ் ஆத்மா பரமாத்மாவின் சந்திப்பு நடக்குது இல்லையா அந்த சங்கம் யுகத்துல, அதைத்தான் மேலா அப்படின்னு பாபா சொல்றாரு.
ம்.
அவங்க மேலா அப்படின்னு கும்பமேளான்ட்டு இந்த ஸ்தூலமா ஆஹ் நதியும் கடலும் நதியும் கடலும் சேரக்கூடிய இடத்துல கும்பமேளான்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஓகே. ம். சந்திப்பு நடக்கும். ம். ஓகே. ம்.
அது ஸ்தூலமா நதியும் கடலும் சேர்ற இடத்துல கொண்டாடுறாங்க. ஆனா உண்மையிலே மேளா அப்படிங்கிறது கும்பமேளாங்கிறது ஆத்மாவும் பரமாத்மாவும் சந்திக்கக்கூடிய இந்த சமயத்தில் தான் அப்படி கும்பமேளா அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சந்திப்பு. ம். ஓகே.
அப்ப இதே போலதான் அந்த திரிகாலதரிசி திரிநேத்ரி அந்த விஷயத்தை பத்தி தான் சொல்லியிருந்தாரு. மூன்றாம் கண் உடையவரா இருக்கீங்க, மூன்று காலங்களையும் அறிந்தவர்களா இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
உம் அப்புறமேலு இந்த உலகம் இப்ப மாறிக்கிட்டு இருக்குது. இப்ப நீங்க இனிமையானவர்களாகவும் அன்பானவர்களாகவும் மாறணும்.
ம்.
ஏன்னா சத்தியுகத்துல இனிமையானவர்களாகவும் அன்பானவர்களாகவும் தான் இருந்தாங்க அப்படிங்கிறத சொன் ஆஹ் சொன் சொல்லியிருந்தாரு.
ம்.
அப்புறமேலு இந்த உலகம் இப்ப மாற்றம் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த கூட போப் போன்றவர்களும் புரிஞ்சுதான் இருக்காங்க.
ம்.
இறுதி நேரத்துல அவங்களும் ஆஹ் இந்த உலகம் மாறணும் அப்படிங்கிறது மாதிரி உலகத்துக்கு சொல்லுவாங்க அப்படிங்கிறத சேர்த்து சொல்லியிருந்தார் அப்பா.
ம்.
ஓகே. அப்புறமேலு மதுபனுக்கு நீங்க வாரீங்க அப்படின்னா இங்க வந்து நல்ல நினைவு செய்யறதுக்காகத்தான் வாரீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இங்க வந்து நல்ல விதத்துல நினைவு செய்ய முடியும், உங்களால நல்ல யோகத்துல ஈடுபட முடியும்.
ம்.
இங்க தொழில் போன்றவையோ வீடு போன்றவைகளை பத்தி எந்த யோசனையும் உங்களுக்கு தேவை கிடையாது, எதுவும் வராது அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்.
இப்ப நம்ம இல்லறத்துல இருந்தோம்னா அந்த மாதிரி நினைவுகள் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா?
ஓ. ம். ஆமா.
சரீர நிர்வாகம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி நினைவுகள் வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஆனா மதுபனுக்கு வரும்போது அந்த மாதிரி நினைவுகள்லாம் இருக்காது. அதனால நீங்க மதுபனுக்கு வந்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு கூட எந்திரிச்சு கூட யோகா பண்ணலாம், ரெண்டு டு அஞ்சு வரைக்கும் யோகா பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
அப்ப மதுபனுக்கு வரோம் அப்படின்னா யோகா பண்றதுக்கும் தந்தை நினைவுல இருக்கிறதுக்கும் ஆத்மா உம் ஆத்மா பரமாத்மா சந்திப்பு நடக்கிறதுக்கும் எல்லாத்தையுமே மொத்தமா ஒரு ஹோல் பேக்கேஜா கொடுத்திருந்தாரு அப்பா.
தான் வரும்னு நினைக்கிறேன். ம்.
நீங்க சூப்பரா இருந்துச்சு முரளி.
ம்.
சரி, ஓகே சிஸ்டர், வாசிங்க.
ம். ஓகே.
அடுத்து தாரணைக்காக பாபா சொல்றாங்க.
ம். ம்.
முதல் பாயிண்ட்ல, இப்பொழுது உலகம் மாறக்கூடிய லீலை விளையாட்டு நடக்கின்றது.
ம். ம்.
எனவே தன்னையும் மாற்றிக்கொள்ள வேண்டும், இனிமையானவராக அன்பானவராக இருக்க வேண்டும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல சொல்றேன்.
ம். ஆமா, இனிமையானவராகவும் அன்பானவராகவும் இருக்கும் ஆகணும். ஏன்னா இந்த உலகம் மாற்றம் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
நீங்க இப்ப ஆனாதான் சத்தியுகத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க.
ம்.
Okay sister.
ரெண்டாவது பாயிண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா பாபா, அதிகாலையில் எழுந்து ஒரு தந்தை நினைவில் அமர வேண்டும்.
ம். ம்.
அந்த நேரத்தில் வேறு எந்த நினைவும் வரக்கூடாது.
ம்.
பழைய உலகத்தில் எல்லையற்ற வைராக்கியமுடையவராகி ஐந்து விகாரங்களை சந்நியாசம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆமா, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சொல்லியிருந்தாரு. நானே விட்டுட்டேன் அதை. என்னன்னா அஞ்சு விகாரங்களையும் சந்நியாசம் செய்யக்கூடியவர்களா இருக்கணும். அந்த சன்னியாசிகள் என்ன செஞ்சுட்டாங்க, வீடு வாசலை விட்டுட்டு போயிட்டாங்க, அதை சந்நியாசம் செய்துட்டாங்க.
ஓகே. ம்.
பாபா என்ன சொல்றாரு, இல்லறத்துல இருந்தாலும் அஞ்சு விகாரங்களை சந்நியாசம் செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு.
ஐந்து விகாரங்களை. ம்.
இந்த பழைய உலகத்தின் மீது மொத்தமா உங்களுக்கு வைராகியம் வரணும்.
ம்.
ஏன்னா நீங்க இப்ப புது உலகத்துக்கு போக போறீங்க.
ம்.
புது உலகத்துக்கு புது வீட்டுக்கு போக போறவங்களுக்கு பழைய வீட்டின் மீது என்ன ஒரு பற்று இருக்கும்?
ஆமா.
பழைய வீடே புத்தின் மேல மறந்துடுவாங்க இல்லையா?
இருக்கும்.
அது போல சொல்றாரு.
ம்.
புது உலகத்தின் பக்கம் தான் கவனம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க சிஸ்டர்.
ம்.
ஓகே.
ஓகே, அடுத்து பாபா நமக்கு வரதானம் கொடுக்குறாங்க.
ம்.
எல்லையற்ற ஸ்திதியில் நிலைத்திருந்து சேவையின் பற்றுதலில் இருந்து விலகிய அன்பான உலக சேவாதாரி ஆகுக.
ம். ம்.
உலக சேவாதாரி என்றால் எல்லையற்ற ஸ்திதியில் நிலைத்திருப்பவர்கள்.
ம்.
அத்தகைய சேவாதாரி சேவை செய்யும் போதும் விலகிய மற்றும் பாபாவுக்கு அன்பானவராக இருப்பார்கள்.
ம். ம்.
சேவையின் பற்றுதலில் வருவதில்லை.
ம்.
ஏனென்றால் சேவையின் பற்றுதலும் கூட தங்கத்தாலான சங்கிலி விலங்கு ஆகும்.
ம். ம்.
இந்த பந்தனம் எல்லையற்ற நிலையில் இருந்து எல்லைக்குட்பட்டதில் கொண்டு வந்து விடும்.
ம்.
எனவே தேகத்தின் ஸ்மிருதியிலிருந்து ஈஸ்வரிய சம்பந்தங்களில் இருந்து சேவைக்கான சாதனங்களில் பற்றுதலில் இருந்து விலகியவராக மற்றும் பாபாவுக்கு அன்பானவராக ஆகுங்கள்.
ம். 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 ம்.
அப்போது விஸ்வ சேவாதாரி என்ற வரதானம் கிடைத்துவிடும்.
ம்.
மேலும் சதா வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும்.
ம். நீங்க எப்பவும் உலக சேவாதாரி, உலக சேவாதாரி எப்பவும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த எல்லையற்ற ஸ்திதியில நிலைச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம்.
எல்லையற்ற ஸ்திதியில நிலைச்சிருப்பாங்க.
ம்.
கூடவே விலகியவராகவும் இருப்பாங்க, தந்தைக்கு அன்பானவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
எந்த விஷயத்துல? சேவையில. சேவை சேவையில விலகியவராகவும் இருப்பாங்க, தந்தைக்கு அன்பானவர்களாகவும் இருப்பாங்க.
தேவையில்லை. ம்.
சேவையின் பற்றுதல்ல ஒருபோதும் வரமாட்டாங்க.
ம். ம்.
சேவையின் பற்றுதல் கூட என்னவாக்கி விட்டுரும்? ஒரு தங்க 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 சங்கடி.
சங்கிலி, தங்கத்தாலான சங்கிலி போலாயிரும்ன்றாங்க.
ஆமா, தங்கத்தாலான சங்கிலி போல அது உங்களை கட்டி போட்டு வச்சிரும், உங்களை பறக்க விடாது.
ம். ம்.
ஒரு பறவைய சின்ன நூலால கட்டிட்டோம் அப்படின்னா அதை பறக்க முடியுமா?
ம்.
அது போலதான் நீங்க பரிஸ்தாவாக போக போறீங்க, பறக்க போக போறீங்க.
முடியும்.
அப்ப இந்த சேவையின் பற்றுதல் கூட உங்களை தங்க சங்கிலி போல உங்களை சின்ன நூல் போல கட்டி போட்டுரும் அப்படிங்கிறத சொல்றாரு.
ம். ம். ஓகே.
உங்களை பறக்க விடாது அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க.
ம்.
அதான் சேவையின் பந்தனம் கூட உங்களை எல்லையற்ற ஸ்திதியிலிருந்து எல்லைக்குட்பட்ட ஸ்திதிக்கு கொண்டுட்டு வந்துரும்.
ம். கொண்டு வந்து.
உம் அப்ப நீங்க என்ன செய்யணும்?
ம்.
சேவையின் மீது அந்த பற்றுதல் இருக்கக்கூடாது, விலகியவராகவும் இருக்கணும், தந்தைக்கு அன்பானவரா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 ஓகே.
அப்பதான் உங்களுக்கு விஸ்வ சேவாதாரி அப்படிங்கிற வரதானம் கிடைக்கும், சதா வெற்றியும் கிடைச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
okay.
ம்.
ஸ்லோகன்ல சொல்றாங்க பாபா, வீண் சங்கல்பங்களை ஒரு வினாடியில் நிறுத்துவதற்கான ஒத்திகை செய்யுங்கள், அப்போது சக்திசாலி ஆகி விடுவீர்கள் அப்படின்னு.
ம். ம். வீண் சங்கல்பத்தை ஒரு வினாடியில ஆஹ் நிறுத்தக்கூடிய ஒத்திகை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்பதான் நீங்க சக்திசாலி ஆக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீண் சங்கல்பத்தை நிறுத்துறதுக்கு அப்பா சொன்ன ஒரே வழி டிராமா பாயிண்ட் தான். டிராமால இருந்துச்சு, நடந்துச்சு.
ம்.
டிராமா நத்திங் நியூ, எதுவுமே புதுசு கிடையாது.
அவ்வளவுதான்.
போன கல்பத்துல என்ன நடந்துச்சோ அதே தான் டிராமா படி திரும்பவும் நடக்குது.
இல்ல திரும்பவும் நடக்கும், ரிப்பீட் ஆயிட்டு இருக்கு. ம்.
ஆஹ் இப்படி ஃபுல் ஸ்டாப் வைக்க தெரியணும் உங்களுக்கு.
வைக்க தெரிஞ்சிச்சுன்னா தான் நம்ம வந்து சக்திசாலி ஆக முடியும்.
ஆமா, அதே போல விகாரத்தின் சங்கல்பம் வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
விகாரத்தின் சங்கல்பம் வருதுன்னா பரமாத்மா பக்கம் புத்தியை திருப்பிடணும்.
ம். திருப்பிடணும்.
அசரீரி அசரீரி ஆவறதுக்கான பயிற்சி மற்றும் பரமாத்மாவை தந்தையை நினைவு செய்யறதுக்கான பயிற்சி.
ஓகே. ம்.
ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா தந்தையை நினைவு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த விகாரத்தின் சங்கல்பத்துல இருந்து விலகிடுவீங்க, அதாவது மாயைகிட்ட இருந்து தப்பிச்சிடுவீங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பாயிண்ட் சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கணும். விகாரத்தின் சங்கல்பம் வந்தா பரமாத்மா பக்கம் புத்தி போகணும்.
ஓகே. ம்.
ம், வீண் சங்கல்பம் வந்துச்சுன்னா டிராமா பக்கம் புத்தி திரும்பிடணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
ஓகே.
Okay sister.
இன்னைக்கு அவ்யக்த சமிக்கை, ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மை எனும் ஆளுமையையும் கையாளுங்கள் அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
உங்கள் அனைவரின் முதல் பிரவிற்த்தி உலகியல் நடைமுறை மற்றும் ஈடுபாடு தேகத்தின் பிரவிற்த்தி ஆகும்.
ம். ம். ம்.
அதன் பிறகு தேக சம்பந்தங்களின் பிரவிற்த்தி.
ம். ம்.
ஆக முதல் பிரவிற்த்தி தேகத்தின் ஒவ்வொரு கர்மேந்திரியத்தையும் பவித்திரமாக்க வேண்டும்.
ம்.
எதுவரை தேகத்தின் பிரவிற்த்தி திதியை பவித்திரமாக்கவில்லையோ அதுவரை தேக சம்பந்தங்களின் பிரவிற்த்தி எல்லைக்கு உட்பட்டதாக இருந்தாலும் எல்லையற்றதாக இருந்தாலும் அதையும் பவித்திரமாக்க முடியாது.
ம். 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 ம்.
எனவே தனக்கு தானே கேளுங்கள், தனது சரி சரீர வடிவ வீட்டை, அதாவது சங்கல்பங்களை, புத்தியை, கண்களை மற்றும் வாயை ஆன்மீகமாக, அதாவது பவித்திரமாக ஆக்கிவிட்டீர்களா?
ம். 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 ம்.
அத்தகைய பவித்திர ஆத்மாக்கள் தாம் மகான் ஆவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். பிரவிற்த்தி அப்படின்னா என்ன அப்படின்னா இல்லறம் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அப்ப இல்லறத்துலதான் இருக்கீங்க, இல்லறத்துலதான் வாழ்றீங்க.
ம்.
அப்ப முதல்ல நீங்க தூய்மையாக்க வேண்டியது உங்களுடைய தேகத்தின் கர்மேந்திரியங்களை.
ம்.
அங்க அங்கமும் தூய்மையாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ஆமா.
கண்ணு எப்படி இருக்கணும்? கண்ணு எப்பவும் ஆத்மாவை பார்க்கக்கூடிய பார்வையில இருக்கணும், இல்ல பரிஸ்தாவை பார்க்கக்கூடிய பார்வையா இருக்கணும். பாபா கண்ணுக்கான ஸ்ரீமத் அதான் கொடுத்திருக்காரு. உங்களுடைய வாய் எப்படி இருக்கணும்?
ம்.
இனிமையான வார்த்தைகளை பேசக்கூடிய வாயா இருக்கணும். உங்களுடைய புத்தி எப்படி இருக்கணும்?
ம்.
எப்பவும் சுயதரிசன சக்கரத்தை சுத்தக்கூடிய புத்தியா இருக்கணும்.
ஓகே.
உம் அப்ப உங்களுடைய மனசு எப்படி இருக்கணும்? மன்மனா பவ அப்படிங்கிற நிலையில நிலைச்சிருக்கக்கூடியதா, ஏக்ரஸ்திதி ஆத்ம உணர்வுல பரமாத்மா நினைவுல இருக்கக்கூடிய மனசா இருக்கணும்.
ம்.
அதான் இதுதான் பாபா கொடுத்த ஸ்ரீமத்.
ம்.
முதல்ல உங்களுடைய தேகத்தையும் உங்களுடைய தேக கர்மேந்திரியங்களையும் தூய்மையாக்குங்க.
ம். ம்.
அப்பத்தான் தேகத்தின் சம்பந்தங்கள், தேகத்தின் உறவுகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கர்மேந்திரியங்களையும் தூய்மையாக்க முடியும்.
ஆமா.
நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் அவங்களும் நடந்துக்கிடுவாங்க.
ஓகே. ம்.
ம் அப்ப நீங்க முதல்ல தூய்மையாகுங்க. உங்களுடைய கர்மேந்திரியங்கள் மூலமா ம் பாபா கொடுத்த ஸ்ரீமத்தை அந்த கர்மேந்திரியங்கள் மூலமா கண் கர்மேந்திரியங்களுக்கு பயன்படுத்தி முதல்ல அதை தூய்மையாக்குங்க.
ம்.
அப்புறமேலு தேக சம்பந்தங்கள் அவங்களையும் தூய்மையாக்குங்க. அவங்களும் எல்லைக்குட்பட்டவர்களா இருக்கலாம், எல்லையற்றவர்களா இருக்கலாம்.
ம்.
ஆனா நீங்க மாறாம அவங்கள மாத்த முடியாது அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லியிருக்காங்க.
ஓகே.
பார்வை, வார்த்தை, மனம், புத்தி எல்லாமே தூய்மையாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நீங்க தூய்மையாகும் போதுதான் மற்றவர்கள் தூய்மையாவாங்க. இப்படி தூய்மையாகிறவங்களுக்கு தான் மகான் ஆத்மா அப்படின்னு சொல்ல முடியும் சொல்லியிருக்காங்க.
ம். Okay.
Okay sister, super, thank you sister.
Thank you brother.
Om Shanti.
Om Shanti.
Thank you Baba.
Thank you Baba.